திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் உலக புகழ் பெற்ற நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் கடந்த ஆறாம் தேதி தங்க கோபுர கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்று முடிந்த நிலையில், குடியரசு துணைத் தலைவர் சி. பி. ராதாகிருஷ்ணன் இன்று தரிசனம். மாநில பா. ஜ. தலைவர் நயினார் நாகேந்திரன், இலங்கையின் உ. க. மாநில முன்னாள் ஆளுநர் செந்தில் தொண்டைமான் உடன் இருந்தனர். இன்று காலை பத்து பதினைந்து மணி அளவில் மதுரை விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கலைக் கல்லூரி ஹெலிகாப்டர் இறங்கு தளத்திற்கு வந்தடைந்தது. குடியரசு துணைத் தலைவர் அங்கிருந்து கார் மூலம் திருக்கோஷ்டியூர் வருகை தந்தார். திருக்கோஷ்டியூர் அருள்மிகு சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் குடியரசு துணை தலைவருக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் கோவிலில் பல்வேறு பூஜைகளில் கலந்து கொண்டு குடியரசு துணைத் தலைவர் பிறகு கார் மூலம் சிவகங்கைக்கு புறப்பட்டுச் சென்றார். குடியரசு துணைத் தலைவரின் வருகையை ஒட்டி இப்பகுதிகளில் ட்ரோன்கள் பறப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் தலைவர் கா. பொற்கொடி தடை விதித்துள்ள நிலையில், குடியரசு துணைத் தலைவரின் வருகையை ஒட்டி பாதுகாப்பு பணிகளா பணிகளுக்காக மதுரை டி. ஐ. ஜி. சுவாமிநாதன் தலைமையில் சிவகங்கை மாவட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் சிவபிரசாத் உட்பட நான்கு எஸ். பி.க்கள் மேற்பார்வையில் ஆயிரத்து நூறு காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டனர். குடியரசு துணைத் தலைவர் வருகையால் நேற்று மாலை முதலே பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படவில்லை.